இழப்புக்கள் ஏற்படும் போது மனதை நாம் உறுதியாக வைத்துக்கொண்டு அல்லாவை புகழ வேண்டும் என்பது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி அஹ்லிஃப்லி ஹைரன் மின்ஹா. நாங்கள் அல்லாவிற்கு உரியவர்கள், மேலும் நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். யா அல்லாஹ், எங்களது துன்பத்திற்காக நீ கூலி தருவாயாக, மேலும் அதைவிட சிறந்ததை பகரமாக எங்களுக்கு தருவாயாக என்று அவனிடம் மன உறுதியுடன் கேட்டால் நிச்சயமாக இழப்புகளில் இருந்து நமக்கு அல்லாஹு தாலா மிகுந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அல்லாஹு தாலா வாரி வழங்குவான். இன்ஷா அல்லாஹ் உறுதி எடுப்போமா?